தூறல் நின்னு போச்சுல சுலக்ஷனா கிட்ட பேசுறப்போ டக்குன்னு அழுத செந்தாமரையோட பொண்ணு. பழம்பெரும் நடிகர் செந்தாமரையோட குணம், திறமைகள் பத்தி அவங்களோட பொண்ணு பேட்டி ஒண்ணுல விரிவா பேசியிருக்காங்க. தங்கப்பதக்கம் படத்துல தன்னோட அப்பா நடிக்க முடியாம போனதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறதையும் சொல்லியிருக்காங்க. தன்னோட அப்பாவை பத்தி பேசுறப்போ கண் கலங்கி அழுதுகிட்டே நிறைய விஷயங்களை பேட்டியில சொல்லியிருக்காங்க ராஜலட்சுமி. செந்தாமரையோட பொண்ணு ராஜலட்சுமி பேசும்போது, சண்முகா தியேட்டர்ஸ் அப்படிங்கிற நாடக குழுவை அப்பா வச்சிருந்தாரு. இந்த நாடக குழுவுல டிரெக்டர் மகேந்திரன் அங்கிள் ஸ்கிரிப்ட் எழுதுவாரு. இளையராஜா சார், சகோதரர்கள் பாஸ்கர், கங்கை அமரன் இவங்க எல்லாமே அப்போ அந்த நாடக குழுவுல மியூசிக் போட்டிருக்காங்க. 100 நாடகங்களை அரங்கேற்றம் செஞ்சிருக்காரு என்னோட அப்பா. 100வது நாள் நாடக விழாவுக்கு சிவாஜி கணேசன் வந்திருந்தாரு. அந்த நாடகத்துல என்னோட அப்பா சௌத்ரி அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. இதுக்கு எஸ்.ஏ. கண்ணன் தான் டைரக்டர். அதே மாதிரி சிவாஜி நாடக மன்றத்திலையும் எஸ்.ஏ. கண்ணன் தான் டைரக்டரா இருப்பாரு. அந்த 100வது நாள் டிராமாவை சிவாஜி கணேசன் 10 தடவை நேர்ல வந்து பார்த்திருக்காரு. அதுக்கு பின்னாடி இந்த டிராமாவை விலைக்கு வாங்கிக்கிறதாவும் சொல்ல, என்னோட அப்பாவும் அந்த நாடகத்தை சிவாஜி சாருக்கு கொடுத்துட்டாரு. எஸ்.ஏ. கண்ணன் இயக்குனராகவும் மகேந்திரன் அங்கிள் கதை வசனத்திலையும் தங்கப்பதக்கம் அப்படிங்கிற பேர்ல படம் தயாராச்சு. ஆனா சிவாஜி சாருக்கும் என்னோட அப்பாவுக்கும் ஏதோ மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு. எஸ்.ஏ. கண்ணன் தான் 2 பேரையும் சமாதானப்படுத்தியிருக்காரு. இருந்தாலும் தகராறு நடந்ததால என்னோட அப்பா அதுல நடிக்கல. அவருக்கு பதிலா வி.கே. ராமசாமி அந்த கேரக்டர் பண்ணியிருந்தாரு. உலகத்துல 2 பேருக்காக மட்டும் அழுவேன். ஒண்ணு என்னோட அப்பா, இன்னொன்னு நான் வளர்க்குற கிளி. என்னோட அப்பா பத்தி பேசினாலே நான் அழுதுருவேன். அவர் இறந்ததுக்கு பின்னாடி அவர் நடிச்ச எந்த படத்தையும் நான் பார்க்கல. 1982ல தூறல் நின்னு போச்சு படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த படத்துல என் வீட்ல எப்படி இருப்பாரோ அதே மாதிரியே இருப்பாரு. அதுல மகளா சுலக்ஷனா நடிச்சிருப்பாங்க. என்கிட்ட பேசுறது மாதிரியே சுலக்ஷனா கிட்ட பேசுறது இருந்துச்சு. பெரும்பாலான ஹீரோயின்கள் அப்பா அப்படின்னு தான் அவங்கள கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு எல்லார்கிட்டயும் அன்போட பழகுவாரு. நடிகர்கள் ஸ்ரீகாந்த், மேஜர் சுந்தர்ராஜன், வி. கோபாலகிருஷ்ணன் இவங்க 3 பேருமே என்னோட அப்பாவுக்கு சினிமா துறையில நெருங்கின நண்பர்கள். மெட்டி படத்துல நடிக்கும்போது சரத்பாபுவும் அப்பா கிட்ட நெருக்கமாயிட்டாரு. மரியாதை தரக்கூடியவங்க தான். அவர் கூட அதிக அளவு நட்போட இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க செந்தாமரையோட பொண்ணு.